ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Kousee Cookingலேருந்து உங்கள் கௌசி தான் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, சமைக்காமல் அப்படியே வச்சு பழுத்து போன வாழைக்காவை வச்சு ஒரு ஸ்வீட் போண்டா தான் பண்ண போகிறேன். ரவை பாருங்கள், ஒரு கப்பு நெய்ஸ் ரவை எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் அரைக்கிறதுக்கு பதிலாக துருவி கூட வச்சுக்கலாம். சுகர் வந்து ஒரு கப் அளவுக்கு பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். ஏலக்காய் பொடி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் துருவலை அந்த பவுலில் போட்டுக்கலாம். பாருங்கள், இதே ஜாரில் நம்ம வாழைப்பழத்தை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக ஜாம் மாதிரி அரைச்சிக்கோங்க. பாருங்கள், பழுத்த வாழைப்பழம் ஈஸியாக தோல் உரிக்க வரும் நல்லா. பாருங்கள், எந்த அளவுக்கு தோல் உரிக்க வருது. இது நல்லா ஸ்வீட்டாகவும் இருக்குது சாப்பிட்றதுக்கு, கொஞ்சம் ஸ்வீட்டாகவும் நல்லாவும் இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு பழுத்துடுச்சின்னா. பாருங்கள், இதை நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசனை மட்டும்தான் இருக்கும். அதுக்காக நம்ம ஏலக்காய் பொடி வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா நெய்ஸாக பாருங்கள், நான் முக்கால் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இதை நெய்ஸாக ஜாம் மாதிரி அரைச்சிட்டு வந்துடுறேன் கட் பண்ணி போட்டு. பாருங்கள், இது ஒரு ஓரமாக வச்சுட்டேன், அரைச்சிட்டேன். இப்போ இந்த தேங்காய் நம்ம பவுலில் போட்டிருக்கோம் இல்லையா, அது கூட ஒரு 3/4 ஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஏலக்காய் பொடிக்கு பதிலாக வெண்ணிலா எசன்ஸ் கூட போட்டுக்கலாம். சுகர் வந்து ஒரு 10 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். நான் இன்றைக்கி சுகர் கம்மியாக தான் போடுறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு நீங்கள் சுகர் போட்டுக்கோங்க. உங்களுக்கு லைட்டாக வேணாலும் போட்டுக்கோங்க, இல்லை அதிகமாக வேணாலும் போட்டுக்கோங்க. பாருங்கள், நான் சின்ன ஸ்பூனில் ஒரு 10 ஸ்பூன் அளவுக்கு சுகர் போட்டுக்கிறேன். ரவை வந்து நான் ஒரு கப் எடுத்திருக்கேன் இல்லையா, அதில் 3/4 கப் அளவுக்கு போட்டுக்கிறேன். அப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம ஒரு 1/4 கப் கலந்துக்கலாம். பாருங்கள், அரிசி மாவு வந்து கடையில் விற்கிற அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இது வந்து பைண்டிங்க்காக கரெக்டாக அந்த உடையாமல் வர்றதுக்காக நான் போட்டுக்கிறேன். 5 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன் அரிசி மாவு. அரிசி மாவு போடுறதால நல்லா பைண்டிங் வரும். அரிசி மாவு இல்லைன்னா மைதா மாவு எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நம்ம அந்த வாழைப்பழம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஜாம் போட்டு பிசைஞ்சிக்கலாம்.
பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். ஏதாவது அதில் கட்டி ஏதாவது உங்களுக்கு கையில் கிடச்சதுன்னா அப்படியே மசிஞ்சிட்டு கலந்துக்கோங்க, மசிச்சு விட்டு. பாருங்கள், இதுக்கு வந்து தண்ணி எதுவுமே கலக்க தேவையில்லை. இந்த வாழைப்பழத்தில் இருக்குல்ல தண்ணி, அதிலே வந்து இந்த ரவை வந்து நல்லா ஊறி வந்துடும். எக்ஸ்ட்ரா தண்ணி உங்களுக்கு எதுவுமே தேவைப்படாது. பாருங்கள், இதுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இதில் பேக்கிங் பவுடர் வந்து இந்த கொஞ்சம் சாஃப்ட்னஸ் தரும். பேக்கிங் பவுடர் இல்லைன்னா நம்ம தோசை சோடா போட்டிங்கன்னா பாருங்கள், நான் ஒரு பேக்கிங் பவுடர் அரை ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன், ரொம்ப அதிகமாக போடலை. பேக்கிங் பவுடர் இல்லைன்னா ஒரு பிஞ்சு நம்ம தோசை சோடா மாவு இருக்கு இல்லையா, அது போட்டுக்கோங்க. அப்புறம் சால்ட்டு வந்து ஒரு பிஞ்சு நீங்கள் போட்டுக்கோங்க வேணும்னா. நான் இன்றைக்கி சால்ட்டும் போடலை, நான் பேக்கிங் பவுடர் மட்டும்தான் போடுறேன். பாருங்கள், சும்மா கொஞ்சமாக போடுங்க, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. பாருங்கள், நான் இவ்வளோ தான் போடுறேன். இதில் வந்து நெய் ஒரு ஸ்பூன் வந்து நான் கடைசியாக கலந்துக்க போகிறேன். பாருங்கள், நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா இந்த பேக்கிங் பவுடர்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், இதில் வாழைப்பழத்தில் ஏதாவது உங்களுக்கு கட்டியாக கையில் அகப்பட்டுச்சுன்னா அப்படியே கொஞ்சம் நசுக்கி விட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள் வியூவர்ஸ், இந்த அளவுக்கு கலந்து விட்டேன். பாருங்கள், இப்போ இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. இது வந்து ஒரு மணி நேரம் ஊறி வரட்டும். தண்ணியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ரவை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்படி இல்லைன்னா நான் வந்து அப்படியே வந்து பிசைஞ்சு செய்கிறேன். பாருங்கள், இது ஒரு மணி நேரம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தேவைப்பட்டுச்சுன்னா ரவை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அப்படியே மூடி வச்சுக்கோங்க. பாருங்கள் வியூவர்ஸ், ஒரு மணி நேரம் ஆச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டிப்பட்டு வந்துடுச்சு. இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ வந்து இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நெய்க்கு பதிலாக 2 ஸ்பூன் ஆயில் கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய் வேணான்னு நினச்சிங்கன்னா ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க கொஞ்சம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறதால மேலே நல்லா கிறிஸ்பியாக வரும். பாருங்கள், நல்லா பிசைஞ்சு விட்டு கலந்துக்கோங்க நல்லா.
பாருங்கள் வியூவர்ஸ், நல்லா கலந்து விட்டேன். உங்களுக்கு எந்த ஷேப் விருப்பமோ அந்த மாதிரி ஷேப் பண்ணி நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி அகலமான பாத்திரம் வச்சுருக்கேன், பேன் வச்சுருக்கேன். சூடாகட்டும். நம்ம எண்ணெய் வந்து பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கோல்டு வின்னர் ஆயில் தான் போடுறேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் நீங்கள் சமைக்கிறீங்களோ அதை போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சூடாகட்டும். பாருங்கள், நான் இன்றைக்கி இந்த ஷேப்பில் பண்ணியிருக்கேன். சூடாயிடுச்சா செக் பண்ணலாம். ஒன்று போட்டு இன்னும் கொஞ்சம் சூடாகணும். பேனில் எத்தனை பிடிக்குதோ அத்தனை போண்டா பண்ணி நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க, ரொம்ப அதிகமாக வைக்காதீங்க. உள்ளே வேகாது, மேலே கிறிஸ்பி ஆகிடும். அதனால் ஃப்ளேம் குறைச்சி வச்சுட்டே இந்த போண்டா செஞ்சிடுங்க. பாருங்கள், நான் எவ்வளோ பத்துதோ பேனில் அந்த அளவுக்கு நான் போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். ஸ்லோ ஃபயரில் தான் பண்ணணும், அதிக ஃபயர் வைக்கவே வைக்காதீங்க. பாருங்கள் வியூவர்ஸ், ஒரு 5 மினிட்ஸ் நான் திருப்பி போடவே இல்லை. இப்போ நான் திருப்பி போடுறேன். பாருங்கள், கொஞ்சம் வந்து ஒரு சைடு பாருங்கள் ப்ரௌன் ஆகிடுச்சி. இதே மாதிரி வந்து ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. ஒரு பேட்ச் எடுத்துகிட்டு இப்போ இன்னொரு பேட்ச் போட்டுக்க போகிறேன். பாருங்கள், இதுவும் ஸ்லோ ஃபயர்லேயே பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு. எல்லாமே போட்டேன். பாருங்கள், ஓரளவுக்கு ப்ரௌன் ஆகிடுச்சி ஒரு சைடு. நான் மறுபடியும் திருப்பி போட்டிருக்கேன். பாருங்கள், இதே மாதிரி நல்லா கிளறி விட்டு நல்லா ப்ரௌன் ஆனோன்னு நம்ம இந்த போண்டா எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு நம்ம பிசைஞ்ச மாவில்.
பாருங்கள் வியூவர்ஸ், இந்த அளவுக்கு வந்திருக்கு நமக்கு போண்டா. பாருங்கள், இது சூடாக இருக்கும் போதே கொஞ்சமாக சுகர் பவுடர் வந்து மேலே தெளித்து விட்டு நல்லா கிளறிக்கோங்க. இது சூடாக இருக்கும்போதே போட்டிங்கன்னா அந்த போண்டாவில் நல்லா ஒட்டிக்கும். நான் இனி இதில் வந்து லைட்டாக ஸ்வீட் தான் நான் போட்டிருக்கேன், அதனால தான் மேலே கொஞ்சம் சுகர் பவுடர் போடுறேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கிளறி விட்டுக்கோங்க, நல்லா திருப்பி போட்டுக்கோங்க, அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் வியூவர்ஸ், நம்ம போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவும் நல்லாயிருக்கும். என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம்.